என்கிட்ட ஒரு புதையல் இருக்குது. அந்த புதையலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் வந்து லட்சம் பேரை லட்சாதிபதிகள் ஆக்கலாம்ன்ற ஒரு மிகப்பெரிய புதையல். ஸோ அந்த புதையலில் வந்து உங்களுக்கு வேணும்னா, இந்த பழங்காலத்தில் சினிமாவில் சொல்கிற மாதிரி வந்து ஏழு கடல் ஏழு மலை ஒரு ஏழு பாலைவனம் தாண்டி போயிட்டு அங்கே வந்து ஒரு குகை இருக்கும். அந்த குகைக்குள்ளே போய் வந்து ஒரு நூறு முதலை இருக்கும். அந்த நூறு முதலையை தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கூண்டு இருக்கும். அந்த கூண்டை சுற்றி வந்து நாகப்பாம்பு இருக்கும். அந்த நாகப்பாம்பை ஃபுல்லாக கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த கூண்டுக்குள்ள கையை விட்டீங்க அப்படின்னா ஒரு கிளி இருக்கும். அந்த கிளியை எடுத்து அந்த வாயை திறந்தீங்க அப்படின்னா அந்த புதையல் இருக்கும்னு சொல்கிற மாதிரி வந்து நான் மிகப்பெரிய சவாலாக வைக்கப்படுறது கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். தமிழகத்தில் வந்து லட்சம் லட்சாதிபதிகள் அப்படின்ற ஒரு புதையல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், வருகின்ற ஏப்ரல் மாதம் மூணு நாலு தேதிகளில் வந்து சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்மிட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். அந்த சம்மிட்டோட பேர் வந்து ஸ்டீவியா சம்மிட்னு சொல்லுவோம். இந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரூபாய் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா செலுத்திட்டு வந்துட்டாலே வந்து இந்த புதையலில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. நான் வந்து வாழைப்பழத்தை வாங்கி அதை உரித்து உங்களை ஊட்டுறதுக்கு அளவுக்கு ரெடியாக இருக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் சாப்பிட்றதுக்கு தயாராக இருந்தால் தான் வந்து அந்த லட்சம் லட்சாதிபதிகளில் ஒருவராக நீங்கள் பங்கு பெறலாம்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த சம்மிட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். ஜெய்ஹிந்த்.